இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, மனைவி உங்களை சுற்றி சுற்றி வரணுமா? அப்போ இதை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். விரைப்புத்தன்மை கோளாறு என்பது இன்று ஆண்கள் மத்தியில் அதிகரித்து வரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருப்பது தான். இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் உழைப்பின்மை, சோம்பேறித்தனம், ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு வேலை செய்வது என பல விஷயங்கள் நம்முடைய இரத்த ஓட்டத்தை சீராக இல்லாமல் இருக்க செய்கிறது. முறையான உடல் பயிற்சியும் சரியான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் இருந்தாலே போதும். அந்த வகையில் ஏலக்காய் பால் உணர்வை தூண்டுவதிலும் ஆண்மையை அதிகரிக்க செய்யவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பால் உணர்வை அதிகரிக்கும் உணவுகள் என சில உள்ளன. அதில் அத்திப்பழம், மாதுளை போன்றவற்றுடன் ஏலக்காயும் சிறப்பாக செயல்படும். ஏலக்காயில் உள்ள மூலப்பொருள் தான் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஏலக்காயில் இருக்கும் சினியோஸ் எனும் மூலப்பொருள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முக்கிய காரணமாக விளங்குகிறது. இது ஆணுறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தை தூண்டுகிறதாம். அதோடு ஏலக்காயில் புரதம், பொட்டாசியம், இரும்பு, சோடியம், சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், விட்டமின் ஏ, பி மற்றும் சி என நம்முடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கொட்டி கிடக்கின்றன. அதற்காக ஏலக்காயை அளவுக்கு அதிகமாக சாப்பிடவும் கூடாது. ஏலக்காய் எப்போதும் சிறிதளவு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக அளவில் உணவில் ஏலக்காயை சேர்ப்பது அதற்கு மீறினால் அமுதம் நஞ்சு என்பது போல ஆகிவிடும். இதை நீங்கள் டீ அல்லது தேன் சுடுநீரில் கலந்து உட்கொண்டு வரலாம். அல்லது தினமும் இரவில் படுக்கை செல்லும் முன் 2 ஏலக்காயை எடுத்து வாயில் மென்று சாப்பிடலாம். இது வாய் துர்நாற்றத்தை போக்கி புத்துணர்ச்சியும் உங்களுக்கு அளிக்கும். நீங்கள் தினமும் ஏலக்காயை டீயில் அல்லது தேனில் சேர்த்து குடித்து வந்தால் நரம்பு தளர்ச்சி சரியாகும், நரம்புகள் வலுப்பெறும். தினமும் காலை மாலை இருவேளை குடித்து வர அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதுபோல் ஹெல்த் சம்பந்தமாகவும் அறிவு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.